ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நாம் இன்னைக்கு மலேசியா கோலாலம்பூரில் செந்தூல் முருகன் தண்டபாணி ஆலயத்தில் சமீபத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
அந்த கும்பத்தில் உள்ள நூல் என்பது இறைவனுடைய நரம்புகள், இரத்த நாளங்கள் என்று சொல்வார்கள். அந்த கும்பம் என்பது இறைவனுடைய திரு திருமேனியாகவும், கும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று கண்களை உடைய தேங்காய் என்பது இறைவனுடைய சிரசாகவும், கும்பத்தில் உள்ள அந்த மாவிலை என்பது இறைவனுடைய தலைமுடியாகவும் பாவித்து இறைவனை கருடன் ஆஹா ஆஹா மிக அருமையாக நடக்க இருக்கும் திருக்குடல் நன்னீரிட்ட விழாவை பார்வையிட, அதாவது மருகனுடைய மருமகனுடைய அந்த பெருஞ்சாந்தி பெருவிழாவை காண்பதற்காக விஷ்ணு கருட கருடாழ்வாருடைய ரூபத்தில் வந்திருக்கின்றார். ஒரு குடமுழுக்கு என்றால் அது கருடன் வந்து ஆசீர்வதித்தால் அது வந்து நிறைவான ஒரு குடம் குடமுழுக்காகும். இந்த நேரத்தில் கருடா இந்த நேரத்தில் கருடன் வந்து ஆலயத்தை வட்டமிடுவது மிகவும் சிறப்பான ஒன்று. கோயில் திருப்பணி என்றால் அதை புள்ளினால் வருடம் நூறு என்று சொல்வார்கள். புதுமண்ணால் பத்து நூறு, செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கலால் நூறு நூறு, அள்ளியம் கோவில் பாகன் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கையிலை விட்டு அகலார் என்பார்கள். அதாவது இந்த ஆலயத்தை கட்டக்கூடியவர்கள் எதில் கட்டினாலும் கல்லினால் கட்டக்கூடியவர்களுக்கு அவர்கள் கையிலையில் அவர்கள் கையிலையை விட்டு அகலாதார் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடலும் இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக திருப்பணிக்கு நிதி மிகுந்தவர் கொக்குவைதாரி. தமிழர்களின் தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமான் என்று சொல்வார்கள். இதற்கு காரணம், கிட்டத்தட்ட ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஆதிச்சநல்லூர் என்ற
சகலவாத்தியம்
கடங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
வாத்தியம் வாசிங்க வாத்தியம்.
அரோகரா ஞானவேல் முருகனுக்கு, செந்தூல் தண்டாயுதபாணிக்கு.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவேனாதி பவே பவஸ்வ மாம் பவோத்பவாய நமः. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமः. அகோரேப்யோ சகோரேப்யோ கோரகோரதரேभ्यः सर्व सर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
குடமுழுக்கு ஆகிக் கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் எல்லோரும் முருகனை ஒரு மனதாக நினைத்து வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, மூவிரு முகங்கள் போற்றி, முகங்கொள் கருணை போற்றி, யாவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாமணி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி.
ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो। नमो हिरण्यबाहवे हिरण्यवर्णाय हिरण्यरूपाय हिरण्यपतयेऽम्बिकापतय उमापतये पशुपतये नमो नमः। निखिश्रेण समायतीः कालेन राज्यो मासोमेन यजते देवसुवामेतानि हवैपुंसि भवन्ति। एतावन्तो वै देवानागुं सवाः त एवास्मै सवान् प्रयच्छन्ति। त एनं पुनः सुवन्ते राज्याय देवसू राजा भवति।
பெருஞ்சிறப்பும் தொன்மையும் வாய்ந்த செந்தூல் நகரத்தார் அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலயத்தின் ஏழாவது கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக மிக நேர்த்தியாக நம்முடைய சர்வசாதகம் சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் ஐயா அவருடைய ஆணையின் வண்ணம் மிக அழகாக நடைபெற்றது.
இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டால் மூன்று ஜென்மங்களில் செய்த பாவ.
ஓம் சரவண பவ ஓம். செந்திலாண்டவன் சேவடி போற்றி, செந்திலோனே போற்றி, ஆறுபடை வீடுடைய அமரா போற்றி, அலைகடலின் அருகருளும் குமரா போற்றி, கூறு தமிழ் தருகின்ற குருவே போற்றி, குன்றிலெல்லாம் நின்றருளும் குகனே போற்றி, சீரும் பகை முடித்திட்ட சிறுவா போற்றி, சிறப்படைய செந்திநகர் முருகா போற்றி, நீரு தந்து நிதமருளும் கந்தா போற்றி, நினைப்பணிந்தோம் ஆறுமுகனே போற்றி போற்றி. வீடியோவை கண்டுகளித்த அனைவருக்கும் செந்தூல் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.